ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பண்ணுற டிஷ் வந்து ரைஸ் கூடவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா சப்பாத்தி பூரி கூடவும் சாப்பிடலாம். ஸோ இது ரெண்டுக்கும் சேர்த்து பண்ணுறதுனால கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன். சுரக்காய் கூட்டு. ஸோ இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது சுரக்காய். இது நான் டைரெக்டாக வந்து 150 கிராம் பயத்தம்பருப்பை வேக வைக்கிறேன். இது வேகட்டும், மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிடுது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணிடலாம். ஸோ சுரக்காய் வந்து நல்லா பிஞ்சாக இருக்குது. ஒரு மீடியம் சைஸ் சுரக்காய் பாதி எடுத்துக்கிறேன். அந்த பாதியை வந்து தோலெல்லாம் எடுத்துடலாம். தோலை கட் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கூட்டுக்கு கட் பண்ணுற மாதிரி பண்ணிவிடுவோம். ஒரே ஒரு வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணுறேன். ஒரு தக்காளியும் பொடியாக கட் பண்ணுறேன். ஒரு பச்சை மிளகாவை ஸ்லிட் பண்ணி போட்டுடுறேன். இது கூட ஸ்பெஷல் வந்து ஒரு நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காவை வந்து நம்ம ராவாக தான் இருக்குது, வேகெல்லாம் வைக்கல. இதை அப்படியே வந்து பொடியாக கட் பண்ணிவிடுங்க. ஸோ சப்ஜியெல்லாம் ரெடியாக எடுத்து இப்போது காயெல்லாம் இது கூட பூண்டு பற்களும் சேர்க்குறேன் நான். தோலை உரிச்சிட்டு இதையும் குட்டி குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டுருங்க. ஸோ இப்போ வந்து இது பாருங்கள், ஹாஃப்வே வந்துடுது. ஸோ இந்த இது மலர்ந்த மாதிரி இருக்கும். அந்த that is ரொம்ப வந்து அந்த ரா ஸ்டேஜ்லேருந்து மாறி இருக்குது. இப்போ என்ன பண்ணோன்னா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த காய் வேகத்துக்கு. இப்போ தயவு செஞ்சு கலந்து விடாதீங்க, அப்படியே டிப் பண்ணி விடுங்க அந்த தண்ணியில் முங்குற மாதிரி, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா குக்கரில் வச்சிங்கன்னா எல்லாம் மேஷ் ஆகி ஒரு வழி ஆகிடும். இப்போ பாதிக்கு மேலே வெந்த பிறகு தான் நல்லா கலந்து விடணும். இப்போ பாதிக்கு மேலே வெந்ததுனால நல்லா கலந்துட்டு 1.5 ஸ்பூன் ஹோம்மேட் சாம்பார் பவுடர் சேர்க்குறேன். உப்பு சேர்க்குறேன். இந்த கம்ப்ளீட்டாக இந்த என்டையர் மிக்சருக்கு போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5 to 8 minutes cook பண்ணிங்கன்னா ரெடி ஆகிடுது. ஏன்னா இது ரொம்ப சாஃப்டான காய், நீர் காய் சீக்கிரம் வெந்துடும். வெங்காயம் தக்காளி இல்லாமல் அப்படி தான், பூண்டும் அப்படி தான் வெந்துடும். ஸோ இது வந்து குக்கரில் வச்சு மேஷ் பண்ணி உருவமே தெரியாத அளவுக்கு ஆகிடக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்மளுக்கு ஜஸ்ட்டு ஒரு 25 minutes to half an hour தான் ஆகும். இப்போ இது ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் நெய்யில் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் போடுறேன், ஜீரகமும் போடுறேன். இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் ஒரே ஒரு வரமிளகா தாளிச்சிடலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிக்க போகிறோம். தாளிச்சிட்டு அதில் கலந்துட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம சப்பாத்தி பூரி இது கூடவும் நல்லாயிருக்கும். நிறைய கொத்தமல்லி தலையை தூவுங்க. ஸோ இப்போ பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நீர் காயிலே வந்து சொரக்காய் வந்து ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ இது வந்து நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிறது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுடணும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சாதத்தோடவோ இல்லைனா ரொட்டியோடவோ பரிமாறிடலாம். இன்றைக்கி நான் வந்து சாதத்தோடு தான் பண்ண போகிறேன். இதுக்கு காராமணி, இந்த லாங் பீன்ஸ் அது கறி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.